முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது என்னவென்றால் தொட்டதெல்லாம் வெற்றியாக தீபிரை சஷ்டி அன்று இப்படி விளக்கு ஏற்றங்க சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப் பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமையை போற்றுவதற்காக சொல்லப்படும் பழமொழியாகும் திதிகளில் ஆறாவது திதியாக வரும் சஷ்டி ஆறுமுகனுக்கு உரியதாகும் இந்த நாளில் என்ன குறை என்றால் அது நீங்க வேண்டும் என முருகனிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சஷ்டி என்று முருகனிடம் எவ்வாறு வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை இங்கு நாம் பார்க்கலாம் சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய திதியாகும் பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம் நட்சத்திர விரதம் விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பார்கள் பாரவிரதம் என்பது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இருப்பதாகும் நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பதாகும் திதி விரதம் என்பது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கும் விரதம் ஆகும் இதில் பலர்பிரை சஷ்டி தேய்பிரை சஷ்டி என மாதத்திற்கு இருமுறை சஷ்டி திதி வரும் தீராத பிரச்சனையில் தவிப்பவர்கள் திருமணம் ஆகாமல் தள்ளிப் போய்க்கொண்டே இருப்பவர்கள் குழந்தை இல்லாதவர்கள் வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர் ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபடலாம் சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்குரிய மந்திரம் ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லித்தான் வழிபட வேண்டும் என்பது கிடையாது உண்மையான பக்தியுடன் மனமுருகி முருகா முருகா என்று அழைத்து தங்களின் கோரிக்கையை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் சஷ்டி அன்று வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றுகிறீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் இதற்காக தீபரை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் முருகன் பழம் அல்லது விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்துக் கொள்ளுங்கள் முருகன் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு இரண்டு வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வையுங்கள் அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் சிறிதாக போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய்விட்டு திரி தீபம் ஏற்றுங்கள் பஞ்சாமிரதம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேகப் பொருளோ அதை போல் இது முருகப் பெருமானுக்கு மிகவும் பிரியமான வேண்டுதல் ஆகும் நெய் விளக்காக இதை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது இந்த வாழைப்பழத்தை தீபத்தை செவ்வாய்க்கிழமையிலும் கூட ஏற்றலாம் இருந்தாலும் சஷ்டி திரியில் அதுவும் தேய்பிரை சஷ்டி அன்று ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும் இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கை முருகனிடம் முன்வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் அடுத்து வரும் சஷ்டி திரி அன்று இதை போல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை வைக்கலாம் இந்த விளக்கை நம்பிக்கையுடன் ஏற்றி வந்தால் வாழ்வில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்துவதை நீங்கள் காணலாம் நிச்சயமாக உணரலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம்